Okay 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 okay. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். பூஜா பூர்ணிமா, நான் பேசுகிற வாய்ஸ் கேட்குதானே யாரோ ஒருத்தர் comment மூலமாக போடுங்க. பழைய லிங்க் வேலை செய்யாது, அது டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. லைவ் தெரியுதுங்களா சார்? லைவ் எதுவும் வரலைங்களாமா? புது லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள் சந்துரு. ஓகே, நான் பேசுகிற வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்குதான்னு பாருங்கள். கல்யாணம் ஆகும் ஐயா, காதல் திருமணம் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம். ஓகே, ரீகனெக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லி. 6/12/1996 பிறந்திருக்கிறீங்க. பிறந்திருக்கக்கூடிய நேரத்தை பொறுத்த வரைக்கும் 5:10 காலையில் 5:10. பிறந்த ஊர் தேனியில் பிறந்திருக்கிறீங்க. ஓகே, தேனி. அம்மா உங்கள் ஜாதகம் ஸ்க்ரீனில் வருது பாருங்கம்மா. ஓகே, அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. 7ஆம் இடத்தை சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் பார்க்கறதுனால காதல் திருமணம் கிடையாது. 7 குடைவன் தனக்கு 6ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனக்கு 6ல், அதாவது 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதனால் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 12ஆம் இடத்துல 7ஆம் பாவத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனால பாவத் பாவ விதிப்படி தவறு. அதனால் காதல் திருமணம் கிடையாது, நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடக்கும், இப்போதைக்கு கிடையாது. குரு தசை குரு புத்தி நடந்துகிட்ருக்குது. 20/7/2025க்கு அப்புறம் தான் மேரேஜுக்குமா. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் வலுவாக இருந்தாலும் கூட உங்களுக்கு சனியோட பார்வையில் இருக்கிறதுனால, அது சனி இருக்கிறது 6 டிகிரி, குரு இருக்கிறது 8 டிகிரி, சனி தன்னோட 10ஆம் பார்வையினால் பார்க்கறதுனால உங்களோட எண்ணங்கள் விருப்பங்கள் அத்தனையுமே 20/7/2025க்கு பிறகு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மட்டுமே நடக்கும். ஓகே, நவீன் கொடுமுடி 9/6/1998. 9/6/1998. பிறந்த நேரம் காலையில் 5:01.
நவீன், உங்களுக்கு வயசு வந்து பார்த்துட்டிங்கன்னா 27 வயசு நடந்துகிட்டு இருக்குது. அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம், விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறீங்க. லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிஷப லக்னம். லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல எந்த பாவகிரக தொடர்பும் சம்மந்தம் இல்லை. சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்கிறீங்க. ஆனால் கேதுசை கேது புத்தி திருமணத்தை கொடுக்காது. கேதுசை முழுவதுமே உங்களுக்கு திருமணம் கிடையாது. கேதுசை இப்போ தான் தொடங்கியிருக்குது. இன்னும் 6 வருடம் 7 வருடம் நடக்கும். கிட்டத்தட்ட 2031க்கு அப்புறம் தான் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். கேதுவை பொறுத்த வரைக்கும் சனியோட வீட்டில் இருக்கிறார். கேது வாங்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. திருமணம் இப்போ பண்ணுறது நல்லது இல்லைங்க. இப்போதைக்கு பண்ணிங்கன்னா இரண்டாவது திருமணஸ்தானம் வலுவாக 11ஆம் இடத்துல குரு ஆட்சி பெற்று இருக்கிறனால நீங்கள் முதல் திருமணம் முடிச்சிங்கன்னா கூட விவாகரத்து பிரிவினை இதெல்லாம் ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. பொறுமையாக கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது. உங்களுக்கு தாமத திருமணம் 32 வயசுக்கு மேலே தான் மேரேஜ், இப்போதைக்கு கிடையாதுங்க. கௌசிகா, பெரம்பலூர், 29/9 23/9/2000. வேலை வாய்ப்புக்கு ஒவ்வொரு கேள்வி மட்டும் கேளுங்க. நிறைய கேள்வி கேட்டிங்கன்னா இப்போதைக்கு பதில் கிடைக்காது, லேட் ஆயிரும். நிறைய கேள்வி கேட்குறவங்க ஹைடு பண்ணிடுவோம், இல்லை அவங்களுக்கு பதில் கொடுக்குறது தாமதம் ஏற்படலாம். 23/9/2000, பிறந்த நேரம் 1:35, 13:35 PM. பிறந்த ஊர் பெரம்பலூர். வயசு வந்து உங்களுக்கு 24 வயது நடக்குது. இப்போ புதன் திசையில் ராகு புத்தி நடந்துகிட்ருக்குது. ஜாதகத்தை பொறுத்த ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் 29/9/2026 வரைக்கும் திருமணத்துக்கான அமைப்பு கிடையாது. ராகுக்கு அப்புறம் குரு சனியோட சேர்ந்து குரு சண்டால யோகத்தில் இருக்கிறாரு. திருமணத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வேலை கிடைக்குமா? திருமணத்துக்கு பின்னாடியெல்லாம் கிடையாது. திருமணத்துக்கு முன்னாடியே வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் வலுவாக கிடையாது. தனியார் வேலை தான் கண்டிப்பாக கிடச்சிரும். நான் பேசுகிற வாய்ஸ்.